உருட்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 9 mmல இருக்கு. அதிகப்படியான எப்படி பக்கங்களை உருவாகி பாருங்க. மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து களை மேலாண்மை கிடையாது, பெரிய அளவுக்கு வந்து நீர் மேலாண்மை வந்து கிடையாது, மருந்தடிக்கிற வேலை கிடையாது. அப்போ வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், சரியான நேரத்தில் வந்து உணவும் தண்ணியும் மட்டும். கவாத்தே பண்ண தேவையில்லாத ஒரு செடி செடி மிளகு. அப்போ கவாத்தே பண்ணாமல் எப்படி வந்து பக்க கிளைகள் பிரியும்? அதுதான் செடி மிளகுனுடைய குணாதிசயம். அதுதான். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். தென்னைக்குள்ளே ஊடுபயிராக சாகுபடி செய்யணும். தென்னைக்குள்ளே என்ன சாகுபடி செய்யலாம்? இது மாதிரி பாக்கு வந்து சாகுபடி பண்ணலாமா, இல்லை வந்து கொக்கோ வந்து சாகுபடி பண்ணலாமா, இல்லை எது வந்து எனக்கு வந்து லாபகரமான பயிராக இருக்கும்? ரெண்டாவது ஒரு 4 மழை தொடர்ச்சியாக பெஞ்சா தென்னந்தோப்புக்குள்ளே இப்படி வந்து புல் இருக்குமே, அப்போ இதில் வந்து இந்த களை மேலாண்மைக்கு பெரிய அளவுக்கு நம்ம செலவு பண்ணணுமே, அப்போ என்ன மாதிரி சாகுபடி செய்யலாம் அப்படின்னா நாம் சொல்கிறோம், தென்னந்தோப்புக்குள்ளே தாராளமாக வந்து செடி மிளகு வந்து சாகுபடி செய்யலாம். நடவு பண்ணி கிட்டத்தட்ட 20 மாதங்கள் நிறைவடைந்த ஒரு கரிமுண்டா ரக செடியை பாருங்கள். எந்த அளவுக்கு பக்க கிளைகளோட எண்ணிக்கை பிரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு படர்ந்துருக்கு அப்படிங்கிறது பாருங்க. அதாவது வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 2 ஆண்டுகளில் இந்த செடி பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து மணி கட்டுதுன்னு பாருங்க. சமவெளியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் வெயில் வெப்பமண்டல பகுதியில் எந்த அளவுக்கு மணி உருட்டு கட்டுதுன்னு பாருங்க. இங்கிறங்களேன், இதனுடைய எம்எம் பார்த்தீங்கன்னா உருட்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 9 mmல இருக்கு. அதிகப்படியான எப்படி பக்கங்களை உருவாகி பாருங்க. அதிகப்படியான பக்கக்கிளை உருவாக்க என்ன செய்யும்? அதிகப்படியான மகசூலை கொண்டு வரும். கொடி மிளகு அறுவடை முடிஞ்சிருச்சு எல்லா பக்கமுமா. ஆனால் செடி மிளகுல பார்த்தீங்களா இப்பையும் பால் பூக்கள்ல இருந்து மகரந்த சேர்க்கை நடந்து மணி கட்டுற பூக்கள்ல இருந்து தொடர்ச்சியாக அரும்புகள்ல இருந்து எப்படி வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு செடி மிளகுக்கும் கொடி மிளகுக்குள்ள வித்தியாசம் நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. இவ்வளோ களை இருக்கு, இவ்வளோ பருவநிலை மாற்றம் நடக்குது. அப்போ என்னாகும், ரொம்ப எளிமையாக உடனே ஒரு பச்சை புழு வந்துடும். எங்கேயாவது பச்சை புழு இருக்கான்னு சொல்லி பாருங்களேன். சரி, இலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு வரும். எங்கேயாவது இலை சுருட்டு வந்திருக்கா பார்த்தீங்களா? புது தளிர்லேருந்து முத்தின இலைகள் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போது களை மேலாண்மைங்கிறது செடி மிளகை பொறுத்தளவுக்கு அந்த வட்டப்பாத்தியை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். காடேகமாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பொதுவாகவே வந்து இந்த பூச்சிகள் வந்து எங்கே வந்து உருவாகும் அப்படின்னா களைகள்ல இருந்து தான் உருவாகும். அதனால தான் இந்த மாந்தோப்புலேயே பார்த்தீங்கன்னா வட்டப்பாத்தியெல்லாம் நல்லா களையெல்லாம் வந்து அந்த வாது வந்து கொப்பு வந்து கீழே வந்து முட்டாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. காரணம் அந்த களை செடிகள் இருக்கக்கூடிய பச்சை புழுக்கள்லேருந்து வண்டுகள்லேருந்து எல்லாமே வந்துட்டு மரத்துக்கு வந்து போகும். அது பெரிய வந்து பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில், அதாவது பூச்சி மேலாண்மையில் கொண்டு போய் விடும். ஆனால் மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு 90 விழுக்காடு பூச்சிகள் வராது. தண்ணி தேங்கலை அப்படின்னா நோயும் வராது. அப்போ அது என்ன தேங்க பண்ணா மருந்தடிக்கிற வேலையே கிடையாது. அப்போது ஒரு ஏக்கருக்கு தென்னந்தோப்புக்குள்ள 500 செடி மிளகு சாகுபடி பண்ணலாம். நாம் சொல்கிறோம், இந்த அளவுக்கு படர்ந்த செடிகளில் கிட்டத்தட்ட 2 கிலோவுக்கு பக்கமாக வந்து மிளகு வரும். ஆண்டு முழுவதும் அறுவடை இருக்கும். வருஷத்தில் குறைஞ்சது 10 மாதங்கள் அறுவடை இருக்கும். நாம சொல்கிறோம், ஆண்டொன்றுக்கு ஒரு செடியிலேருந்து 1 கிலோ மிளகு வந்தாலே ஒரு ஏக்கருக்கு 500 செடிகள் 500 கிலோ மிளகு வந்து நம்மளால் எடுக்க முடியும். இன்னைக்கு மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 700 ரூபாங்கும் போது நமக்கு ஊடு பயிரா, அதாவது அன்மெயின்டன் கிராப்னு சொல்லுவாங்க, அதாவது மெயின்டெனன்ஸே இல்லை. தேவையான நேரத்தில் வந்து உரம் கொடுக்கணும். உரம்னா என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னா மக்கின தோல் உரம் கொடுக்கலாம், ஆட்டுச்சாணம் கொடுக்கலாம், மாட்டுச்சாணம் கொடுக்கலாம். அதே மாதிரி புண்ணாக்கு ஐட்டங்கள், வேப்ப புண்ணாக்கில் ஆரம்பித்து கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொள்ளு புண்ணாக்கு ஏதாவது ஒன்று கலந்து கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கணும், எப்படி சாகுபடி செய்யணும், எப்படி வந்து மிளகு வந்து திரண்டுருச்சான்னு எப்படி தெரியும், எப்படி பழுக்கும், எத்தனை நாளில் பழுக்கும், ஒரு பால் பூ வந்திருக்கு, இதெல்லாம் நாம் வந்து ஃபீல்டில் வந்து நாம் வந்து சொல்கிறோம். அப்போது உங்கள் மண்ணுக்கு வருமா, உங்கள் மண்ணுக்கு வந்து இது போல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன ஒரு ஃபார்மிங்கை வந்து ரன் பண்ண முடியுமா, சமவெளியில் வெப்பமண்டல பகுதியில் இந்த அளவுக்கு வந்து மிளகு வரும் அப்படிங்கிறத வந்து உழவி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கோம். ஏன் வந்து மிளகு வந்து நம்ம வந்து அதிகமாக சொல்கிறோம் அப்படின்னா, என்றைக்குமே வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து எது தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தேவை, தேவைக்கேற்ற உற்பத்தி, உற்பத்திக்கேற்ற சந்தை, சந்தையை வைத்து வாழக்கூடிய ஒரு பெருவாழ்வு. அப்போது மிளகுனுடைய உற்பத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, 100 கிலோ மிளகு வந்து தேவைப்படுற இடத்துல இன்னைக்கு மொத்த உற்பத்தியை பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோவிலேருந்து 30 கிலோ, அதாவது 25 விழுக்காட்டுலேருந்து 30 விழுக்காடு தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து கலப்படங்கள் வருது. இப்போ இந்த மிளகை, ஒரு மிளகை நீங்கள் பறித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு அந்த காரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கடைகளில் போய் வாங்குங்க ஒரு மிளகை, நீங்கள் சாப்பிடுங்க, அது மிளகானே உங்களுக்கு தெரியாது, காரமே இருக்காது. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், அதிகப்படியான தேவை இருக்கக்கூடிய ஒன்றை நாம் சாகுபடி பண்ணலாம். அப்போ கொடி மிளகு போகலாமா, செடி மிளகு போகலாமா, மரத்தில் ஏற்றி விடணுமா, 15 அடிக்கு மேலே தான் வருமா, சைடு சுட்டு 10 அடிக்கு மேலே தான் பிரியுமா, அது எப்படி கீழே எப்படி சுற்றி வருது, அவ்வளோ வேண்டாம். செடி மிளகு அதிக, அதாவது கொடிக்கும் செடிக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த கணுவுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த பற்று வேர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பற்று வேர்கள் எந்த கணுவுலையுமே வராது. அந்த பற்று வேர்கள் வர்றதுக்கு பதிலாக என்னாகும், தொடர்ச்சி அது போல் பூக்களை வந்து வெளியேற்றும். ஒரே நேரத்தில் எலுமிச்சை சாகுபடி மாதிரி ஒரே நேரத்தில் பூக்களும் இருக்கும், அறுவடைக்குரிய மிளகும் இருக்கும். கால் பிஞ்சுகள் இந்தாருங்க, இந்த மாதிரி கால் பிஞ்சுகள் அரை பிஞ்சுகள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
எப்படி இந்த அளவுக்கு வரும். அப்போது மிளகு செடி மிளகு அறுவடைங்கிறத பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு பிறகு நடவு பண்ணி ஓராண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நாம் வந்து முத்திர மிளகை நாம் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும், அதை எப்படி காய வைக்கணும், இது எல்லாமே நம்ம வந்து ஃபீல்டு சப்போர்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போது செடி மிளகு சாகுபடியை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து களை மேலாண்மை கிடையாது, பெரிய அளவுக்கு வந்து நீர் மேலாண்மை வந்து கிடையாது, மருந்தடிக்கிற வேலை கிடையாது. அப்போது வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், சரியான நேரத்தில் வந்து உணவும் தண்ணியும் மட்டும், அதாவது வந்து உரமும் தண்ணி மட்டும். தண்ணி வந்து அதிகப்படியான தண்ணி வேணுமா? இல்லை. அதாவது எந்த அளவுக்கு வந்து இப்படி வந்து புஷ்ஷாக வருதோ, இப்படி கூடாரமாக வருதோ, அப்போ நீ ஒரு தடவை கீழே தண்ணி விட்டீங்கனாலே சூரிய ஒளி தரையை தொடாததுனால வாட்டர் எவாபரேஷன் ஆகாததுனால உங்களுக்கு அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஈரப்பதம் இருக்கிறனால ஒரு ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு வந்து ஒரு தண்ணி கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு ஏதாவது வந்து நுண்ணிக்கல் வேணுமா அப்படின்னா கவாத்தே பண்ண தேவையில்லாத ஒரு செடி செடி மிளகு. அப்போ கவாத்தே பண்ணாமல் எப்படி வந்து பக்க கிளைகள் பிரியும்? அதுதான் செடி மிளகுனுடைய குணாதிசயம். அதுதான். அதுவே வந்து அதிகப்படியான டெம்பரேச்சர் இருக்கும்போது பூக்கள் குறைஞ்சிட்டு பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும். அட பக்க கிளைகளோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது, எனக்கு பூவே வரல அப்படின்னு நினைக்க வேணாம். கிளைமேட்டிக்கல் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், வந்த பக்க கிளைகள் அத்தனையிலுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி அதுபோல் வந்து பூக்களும் அறுவடைக்குரிய மிளகும் அரை பிஞ்சுகளும் கால் பிஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து பாக்கு பண்ணலாமா, கொக்கோ பண்ணலாமா, தென்னை மட்டும் பண்ணிட்டேன், தென்னையில் வரக்கூடிய வருமானம் வந்து எனக்கு வந்து போதுமானதாக இல்லைன்னா நாம் சொல்கிறோம் என்றைக்குமே வந்து ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடி முறை, 3 அடுக்கு சாகுபடி, 5 அடுக்கு சாகுபடி, 7 அடுக்கு சாகுபடி, இப்படி மல்டி கிராப்பிங் போயிட்டீங்கன்னா என்னாகும், உங்களுக்கு வந்துட்டு வரக்கூடிய இன்கம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆகும். அப்போது உங்களுக்கு வந்து தென்னையில் வந்து எனக்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு வருதுங்க அப்படின்னா ஊடு பயிராக மிளகு வந்து 3 லட்ச ரூபா கொடுக்கும். அப்போது ஒரு ஏக்கருக்கு 5 லட்ச ரூபாங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாக வந்து நம்ம வந்து கொண்டு போக முடியும். இது போல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் ரன் பண்ணணும், தென்னந்தோப்புல எனக்கு மிளகு சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் உங்கள் மண்ணுக்கு வருமா, உங்கள் தண்ணிக்கு வருமா, உங்களுக்கு போதுமான நிழல் இருக்கா, எத்தனை நாள் அறுவடைக்கு வரும், நடவு பண்ணி 70 நாள்லேருந்து எப்படி பூக்கள் வர ஆரம்பிக்கும், இது எல்லாத்தையும் நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து இலவசமாக உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்து, இலவசமாக உங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு வந்து ஆலோசனை கொடுத்து, இலவசமாக 10 விழுக்காடு நாற்றுக்கள் கொடுத்து உழவி வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பெப்பர் ஃபார்மிங்கை வந்து கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. இதுபோல் வந்து மிளகு சாகுபடியும் நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.